வெல்கம் டு உமன்ஸ் ட்ரீம் வேர்ல்ட் ட்ரெஸ்ஸு வந்து பத்தாமல் போயிடுச்சுன்னா அதை எப்படி சூப்பராக ஒரே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது மூலமாக எக்ஸ்ட்ரா அதே ட்ரெஸ்ஸை ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு போடலான்றதை பற்றி தான் எனக்கு வீடியோவாக பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு செல்ல குட்டிஸ்க்காக நீங்கள் பார்த்து பார்த்து ரொம்ப அழகாக சூப்பராக ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க ஸோ அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் என்ன என்னாகும்னா இடுப்பு வந்து பத்தாமல் போயிடும் இடுப்பு வந்து பத்தாம ஆனதுனால என்னாகும் வயிறு வந்து ரொம்ப அமைக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால அந்த ட்ரெஸ்ஸு நம்ம வந்து மறுபடியும் யூஸ் பண்ணாமல் த்ரோ பண்றது கூட சான்சஸ் இருக்குது இன்றைக்கி பார்க்க போகிற ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸையே நீங்கள் இருந்து மூணு மாதம் வரைக்கும் தாராளமாக இன்னும் எக்ஸ்ட்ராவே யூஸ் பண்ணலாம் இந்த இந்த விஷயத்த வந்து ட்ரௌசர்ஸில் மட்டும் தான் பண்ண முடியும்ல உங்கள் வீட்டு பேபீஸ் இருக்கு இல்லையா அவங்களோட ஸ்கர்ட்ஸில் கூட நீங்கள் பண்ணலாம் எலாஸ்டிக் வச்ச ஸ்கர்ட்ஸில் கூட வை இடுப்பு வந்து ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நம்ம இன்றைக்கி ஃபாலோ பண்ணுற மெத்தட தாராளமாக பண்ணலாம் ரொம்ப சிம்பிளுங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரௌசரோட இது ஃப்ரண்ட் பார்ட்டு இது பேக் பார்ட்டு இந்த பேக் பார்ட்ல இருக்க பீஸை மட்டும் இப்படி தூக்கிக்கோங்க தூக்கிட்டு இந்த இடத்துல லூப் வரும் இந்த லூப்புக்கு அடுத்து இந்த பகுதியில் இப்போ இது லூப்பு இந்த லூப்புக்கு இந்த சைடில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க இப்போ நான் வந்து ரைட் சைடில் இருக்க மாதிரி எடுத்துக்கிறேன் இதில் பார்த்தீங்கன்னா மூணு தையல் இருக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் தெரியும் இந்த எலாஸ்டிக்கில் மூணு தையல் போட்டிருப்பாங்க ஒன்று ரெண்டு மூணு தையல் போட்டிருப்பாங்க இந்த மூணு தையலையுமே பிரிச்சிடலாம் எவ்வளோ தூரத்துக்கு பிரிக்கலான்னா அளவுக்கு மட்டும் பிரிக்கலாம் நான் உங்களுக்கு பிரிச்சுட்டு காமிக்கிறேன் எப்படி பிரிக்கணும்னா ரிப்பரோ இல்லை நீடிலோ இதனால வச்சு எடுத்துக்கோங்க எடுத்துட்டு இப்படி எடுத்திங்கனாலே அழகாக பிரிஞ்சுட்டு வந்துடும் இந்த நான் நான் ஒரு ஒரே ஒரு தடவை தான் ப்ரெஸ் பண்ணேன் பாருங்க இந்த இடத்துல தையல் விட்டுருச்சு பாருங்க இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும் ஈஸியா சொல்றேன் இதே மாதிரி இந்த மூணு ஸ்டிச்சையும் நான் பிரிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன் இப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த மூணு தையலையுமே நான் பிரிச்சுட்டேன் பிரிச்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து எலாஸ்டிக் வந்து இந்த மாதிரி இருக்கும் இந்த எலாஸ்டிக் வந்து இப்போ டைட்டா இருக்கிறதுனால இப்படி இருக்கு பாருங்க இந்த அளவுக்கு ட்ரௌசர் இருக்கு நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸாக கிடைக்கும் இப்போ இந்த எலாஸ்டிக்கை மட்டும் எடுத்துக்கோங்க எடுத்துட்டு சிசர்ஸ் வச்சு கட் பண்ணிடலாம் பாத்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு இப்போ பாருங்க ட்ரௌசர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும் அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நம்ம மறுபடியும் மிஷினில் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம் தையல் போட்டுட்டு இது மேலேயும் லைட்டாக தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகாது நம்ம அளவு பிரிச்சுருக்கோமோ அந்தளவு மட்டும் மறுபடியும் இன்னொரு தடவை தையல் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் எலாஸ்டிக் வந்து அதுக்கடுத்து தையல்லேருந்து பிரிஞ்சு போகாது இந்த மாதிரி இருக்கப்போ ஓரளவுக்கு லூஸ் கிடைக்கும் இன்னும் லூஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் அளவுலேருந்து இது வரைக்கும் பிரிச்சுட்டு இந்த இடத்துல கட் பண்ணி விட்டுருங்க அப்போ இன்னும் கொஞ்சம் லூஸ் கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி இருக்கப்போ ட்ரெஸ்ஸஸ் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம் இப்போ வந்து குழந்தைங்களோட ட்ரெஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக தான் சேல் ஆகுது இந்த மாதிரி ஜீன்ஸ் ட்ரௌசஸ்லாம் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் அதுக்கு மேலே அதாவது ஸ்டார்டிங் வந்து த்ரீ இருந்து இருக்குது ஸோ நம்ம நிறையா காஸ்ட்லியாக எடுக்கிற ட்ரெஸ்ஸஸ்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் பண்ணுறதுனால நம்ம வந்து அதை இன்னும் நல்லா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம் இப்போ இந்த இடத்துல மட்டும் தையல் போட்டுட்டிங்கன்னா உங்களோட ஒர்க் வந்து நம்ம பண்ணுற ஒர்க் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டைட்டாக இருக்க ட்ரவுசர்ஸை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் இதே இது வந்து சில ட்ராக் பேண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரௌசர்ஸ் வந்து எலாஸ்டிக் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும் அப்போ என்ன பண்ணணும்னா இதே மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க பிரிச்சுட்டு அந்த உள்ள எலாஸ்டிக் இருக்கு இல்லையா இப்போ இந்த எலாஸ்டிக்கே வந்து கண்டினியூவாக இருக்குன்னு நினச்சிக்கோங்க கண்டினியூவாக இருக்கப்ப என்ன பண்ணுங்கள் ஒரு ஃபோல்ட் மட்டும் பண்ணி ஒரு தையல் போட்டுருங்க ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு ஃபோல்ட் மட்டும் பண்ணி தையல் போட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி தையல் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா எலாஸ்டிக் வந்து கொஞ்சம் டைட் கிடச்சிரும் இன்கேஸ் எலாஸ்டிக் ரொம்ப வேஸ்ட் ஆகிடுச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா அந்த எலாஸ்டிக்கை எடுத்துட்டு ரெண்டு இன்ச் எலாஸ்டிக் தனியாக கடையில் விற்கும் அதை வாங்கி நீங்கள் மறுபடியும் கோர்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் மறுபடியும் ரீயூஸ் பண்ண மாதிரி நல்லாயிருக்கும் இந்த டிப்ஸ் வந்து ஒரு சின்ன சாதாரண விஷயமா தான் இருக்கான் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் பட் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கவங்களுக்கு வந்து யூஸாக இருக்குன்றதாக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் கனவுகள் நனவாகட்டும் மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி